இனித்த பாலினும் இன்சுவை கனித்தொகையினும் கட்டிக் கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இதோ மீண்டும் நான் உங்கள் கவிஞர் தமிழீழன். ழகரம் எமது தனித்துவம். தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலகம் ஜார்ஜ் கோட்டையின் எதிரே சாலையின் மறுபக்கம் ஓர் வரையாடு பிரதிமையாய் நிற்கிறது. இச்சின்னத்தை நிறுவியது தமிழ்நாடு அரசு. அழிவின் விளிம்பில் நிற்கும் வரையாட்டு இனத்தை காப்பதற்காக, அது குறித்ததான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் அக்டோபர் திங்கள் ஏழாம் நாளை வரையாடு நாள் என ஈராண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அடிப்படையில் செங்குத்தான மலைப்பாறைகளை லகுவாக ஏறக்கூடிய திறமை பெற்ற இந்த வரையாடு தமிழ்நாட்டின் மாநில விலங்கு என்னும் சிறப்பும் பெற்றது. மரங்களில் பனை, மலர்களில் களம் காணும் செங்காந்தள், மரகத புலா புறா இவையும் எமது அடையாளங்கள். மாநில பண் எமை பிறை நுதல் திலகமாக மிளிரச் செய்கிறது. ழகரம் எமது தாய் தமிழ் மொழியின் தனித்துவம் லட்சினை. எமது எல்லைகள் இவ்வாறாகத்தான் அடையாளமாக அமைந்திருக்க கூடும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழி வாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ் கூறும் நல்லுலகமாகி அமைக்கப்பட்ட சென்னை மாநிலத்தின் எல்லைகள் எம்மை வஞ்சித்தன. வடவேங்கடம், தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகமாகி அமைக்கப்பட்டிருக்க வேண்டிய எங்கள் சென்னை மாநிலம் வடவேங்கடம் என்னும் திருப்பதி, வெங்களூர் என்னும் பெங்களூரு, சித்தூர், நெல்லூர், பீளமேடு, தேவிகுளம், இடுக்கி மாவட்டத்தின் பெரும் பகுதிகளென எமது நிலங்கள் அண்டை மாநிலங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டன. மொழிவாரி எல்லைகள் அமைக்கப்பட்ட போது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பதினேழு விழுக்காடு வனப்பகுதிகள் வழங்கப்பட வேண்டும் என்னும் விதி மீறப்பட்டு எமக்கு மட்டும் இவ்வனப்பகுதிகள் குறைக்கப்பட்டன. எமது எல்லைக்குள் ஓடிய நதிகள் அண்டை மாநிலங்களுக்குள் நுழைந்து வெளிவரும் அளவிற்கு எல்லைகள் வரையறுக்கப்பட்டு இன்று அந்நதி பகுதிகள் மீது அண்டை மாநிலங்களில் அணைகள் எழுப்பப்பட்டுள்ளன. இதனால் நாம் எமது நதிகள் மீதான முழு உரிமையையும் இழக்க நேரிட்டிருக்கிறது. எமது மாநிலத்தின் வேளாண் பெருமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கின்றனர். வடவர்கள் தமிழ் எமது இனத்தின் தொன்மையையும் தமிழ் எமது மொழியின் தனித்துவத்தையும் அறியாதார் போலும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய குடியும் தமிழ் குடி. தமிழ் தமிழ் இனம் எமது தேசிய இனம், திராவிடம் எமது மரபினம். திங்களோடும் செழும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குல் கடல் இவற்றுடன் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் என எமது தமிழினத்தின் தமிழ் மொழியின் தொன்மையை பாடிய புரட்சி பாவலர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது காணோம் என தமிழின் இனிமையை பாடிய முண்டாசு கவி இவர்கள் எமது தொன்மையையும் இனிமையையும் எழுத்துரைக்க தமிழ் தளிய சாயலவர் என சீவக சிந்தாமணியும் தமிழ் என்னும் இனிய தீஞ்சொற் செயற்தேடல் என மணிமேகலையும் இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் என பிங்களந்தையும் பாலே தமிழ் என திருவாய் மொழியும் என நந்தமிழ் இலக்கியங்கள் எமது தமிழ் மொழிக்கு இனிமை என்னும் பொருள் தருகின்றன. இவ்விலக்கியங்களை குறித்து காலத்தில் காலத்துடன் இணைந்த இவ்விலக்கிய பட்டியலை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திராவிட தலைநகராம் ஈரோட்டில் வித்தகத் தலைவர் இலக்கியச் செம்மல் தலைவர் வைகோ அவர்கள் எழுத்தென்னும் கருவறை என்னும் தமது உரையில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். இந்நிலையில்தான் அது மட்டுமல்லாமல் தமிழே பண்பட்ட வளமிக்க இலக்கிய செல்வங்களை பெற்ற மொழி என கெர்மானிய மொழியியலாளர் மேக்சிமுல்லர், தமிழே பழமையான மொழி என ஈராஸ் பாதிரியார், தமிழே ஆற்றல் மிக்க மொழி என பெர்சுவல் பாதிரியார், அது மட்டுமில்லாமல் தமிழ் மொழி திராவிட மொழிகளின் வேர்மொழி என திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதிய ராபர்ட் கால்டுவெல் ஆகியோர் தமிழ் மொழியின் இனிமையையும் தொன்மையையும் இலக்கிய இலக்கண இலக்கண இலக்கிய இலக்கண அதன் பெருமையையும் எடுத்து கூறியுள்ளனர்.
உலகில் தோன்றிய மொழிகளில் பல வளர்ந்தன, பல அழிந்தன, மிகச் சிலவே இன்று உயிர்ப்புடன் நிற்கின்றன. உலகில் பேசப்படும் மூவாயிரத்தி ஐநூறு மொழிகளில் ஐநூறு மொழிகள் மட்டுமே எழுத்து வடிவம் பெற்றுள்ளன. இவற்றில் ஐந்து கோடிக்கும் மேலான மக்கள் பேசக்கூடிய மொழிகள் தமிழ் உட்பட பதினாறு மட்டுமே. கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் போன்ற பழமை வாய்ந்த மொழிகளாக கருதப்படும் மொழிகள் இன்று தங்கள் பேச்சு வழக்கை இழ இழந்து எழுத்து வடிவில் மட்டுமே பெற்றிருக்கின்றன. சமஸ்கிருதம் தன்னை ஒரு மிக மிக மிகச் சிறிய வட்டத்துக்குள் சிறைப்படுத்தி கொண்டுள்ளது. ஆனால் உலகில் முதலில் உதித்த மொழி, மூத்த மொழி எமது தமிழ் மொழியோ இன்றளவும் தனது தன்மையை இழக்காமல் வீறுநடை போடுகிறது என்பதால் மட்டுமே சிதையா உன் சீர் இளமை என பேராசிரியர் சுந்தரனார் பாடுகின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு மனோன்மணியம் எனது தனது நாடக நூலில் பாயிரத்தில் தமிழ் தெய்வ வணக்க வழக்கப் பாடலாக அவர் எழுதிய நீராரும் கடலுடுத்த என்னும் பாடலின் ஒரு பகுதியே இன்று எமது நாட்டுப்பண்ணாக, தமிழ்நாட்டின் நாட்டுப்பண்ணாக திகழ்ந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அன்றைய முதல முதல்வர் கலைஞர் அவர்களால் இப்பாடலே இப்பாடற் பகுதியே தமிழ்த்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்பட்டது. அதே பாடலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இன்றைய திராவிட பேரரசின் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அப்பாடலை எமது நாட்டுப்பண்ணாக அறிவித்து சிறப்பு செய்துள்ளார்கள். இவ்வாறாக தமிழ் மொழியின் தனித்துவத்தை மட்டுமல்லாமல், தமிழ் இனத்தின் தன்னுரிமை முழக்கத்தை மட்டுமல்லாமல், அறிஞர் அண்ணாவின் எண்ணத்தை முதல்வர் அவர்கள் நிறைவேற்றியுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் சென்னை மாநிலத்தின் முதல் அமைச்சராக பொறுவே பொறுப்பேற்றதற்கு பின்னர் உடனடியாக மூன்று சட்டங்களை நிறைவேற்றினார்கள். பகுத்தறிவு திருமணங்களை திருமணங்களுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் அளித்தது, எமது மாநிலத்திற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டியது, இந்தி திணிப்பை எதிர்த்து இந்தி இங்கு புகாத இந்தி திணிப்பு இங்கு செயல்படுத்தப்படாத அளவிற்கான இருமொழி கொள்கை என இம்மூன்று திட்டங்களையும் சட்டமாக இயற்றி அவர் முதல்வராக இருந்த அந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் இவற்றையெல்லாம் இயற்றி சாதனை படைத்தார்கள். அறிஞர் அண்ணா அவர்களின் எண்ணத்தில் நீராரும் கடலுடுத்த என்னும் இப்பாடல் அரசு நிகழ்வுகளில் பொது தமிழ்தாய் வாழ்த்தாக, பொது தெய்வப் பாடலாக, இறை பொது இறை வணக்கமாக ஒலிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதே அது அப்பாடலை நாட்டு பண்ணாக அறிவிக்க வேண்டும் என்ன என்ற எண்ணமும் இருந்தது. ஆனால் அவர் அறிஞர் அண்ணா அவர்கள் குறுகிய காலத்தில் இயற்கை எய்தியது தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்ட பெருஞ்சோகம். பெருங்கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் இயற்றி ஒன்றிய பண்ணாக ஒலிக்கும் ஜனகணமனகதி அது இந்திய துணைக்கண்டத்தின் மலைகள் மய மலைகள் நதிகள், நில பரப்புகள் இவற்றை பட்டியலிட்டு அவற்றை போற்றும் அளவில் நிறுத்தி கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இரு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட எமது எமது தமிழ்நாட்டின் நாட்டுப்பண் அன்றே நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் என இந்திய துணைக்கண்டம் நீரை உடையாக உடுத்த நிலமகள் என இந்திய துணைக்கண்டத்தில் தொடங்கி தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே என தென்னகத்தின் அத்தெற்கு பகுதியிலே திராவிட பரப்பளவில் பிறைநுதலாய் நெற்றி, அந்நெற்றியிலே திலகமாய் தமிழர் நாடு என்னும் தமிழர்த்தம் தனித்துவத்தையும் தற்சார்பு தற்சார்பையும் தற்சார்பையும் தன்னுர் தன்னுரிமையின் முதல் முழக்கமாக ஒலித்தது. இம்மொழியைதான் தண்டமிழ் எமது இத்தமிழ் மொழியைதான் பன்னூறு ஆண்டுகாலமாக வட ஆரியம் சிறைப்படுத்த அடக்கி ஒடுக்க முயற்சித்து வருகிறது. இந்நிலையிலே இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழன் தொடுத்த இரு பெரும் போர்கள் அது குறித்து பின்னர் காண்போம். ஆனால் பிறை நுதல் திலகம் என்றும் மிளிர்ந்து கொண்டே இருக்கும் என்பது மட்டும் திண்ணம். நன்றி, வணக்கம். தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க, அண்ணா தடமதில் விடியல் உதிக்க, எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய், சங்கத்தமிழ் திணையாய், பகுத்தறிவு மதியாய், இன உணர்வு நதியாய், களமதன் புயலாய், மக்கட்குரலாய், மறுமலர்ச்சி ஒளியாய், தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர், திராவிட இயக்க போர்வால் தமிழினக்காவலர் அன்பு தலைவர் ஐயா வைகோ அவர்களின் தடமது தொடர்வோம். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம்.